அனைவருக்கும் வணக்கம். கவி மஞ்சரி. காதலால் காதலுடன் காதலுக்காய். இதயத்தில் இடம் பிடித்து இனிமையை அள்ளித் தந்து இயக்கமும் நீயாகி இரண்டறக் கலந்தாயே. இதயத்தில் இடம் பிடித்து இனிமையை அள்ளித் தந்து இயக்கமும் நீயாகி இரண்டறக் கலந்தாயே. கண்ணுக்குள் நிறைந்தே கனவுலகில் உலாவிட காதலால் காதலுடன் கட்டி போட்டாயே. கண்ணுக்குள் நிறைந்தே கனவுலகில் உலாவிட காதலால் காதலுடன் கட்டி போட்டாயே. விழிமூடி நிற்கிறேன் பிம்பமாய் என்னுள்ளே விதைத்துச் செல்கிறாய் விண்ணளவு எண்ணங்கள். விழிமூடி நிற்கிறேன் பிம்பமாய் என்னுள்ளே விதைத்துச் செல்கின்றாய் விண்ணளவு எண்ணங்கள். நேசத்தை என்னுள்ளே நிறைவாகத் தந்தாயே, பாசத்தையும் எனக்காக பாகாய் பொழிந்தாயே. நேசத்தை என்னுள்ளே நிறைவாகத் தந்தாயே, பாசத்தையும் எனக்காக பாகாய் பொழிந்தாயே. என் சுவாச காற்றினிலே உன்னை சிறைப்பிடித்தேன், சிறைக்கதவு மூடியே என்னுள் இருத்திக் கொண்டேன். என் சுவாச காற்றினிலே உன்னை சிறைப்பிடித்தேன், சிறைக்கதவு மூடியே என்னுள் இருத்திக் கொண்டேன். காலமெல்லாம் காதலுக்காய் காத்து கிடந்தேனே, கோல விழியாலே உன்னை கொஞ்சித் தழுவினேன். காலமெல்லாம் காதலுக்காய் காத்து கிடந்தேனே, கோல விழியாலே உன்னை கொஞ்சித் தழுவினேன். உன் பரிசத்துக்கு தினமும் உருகித் துடித்தேன், உள்ளமதில் ஆனந்தம் உள்ளூரக் கண்டேன். உன் பரிசத்துக்கு தினமும் உருகித் துடித்தேன், உள்ளமதில் ஆனந்தம் உள்ளூரக் கண்டேன். உள்ளமதில் ஆனந்தம் உள்ளூரக் கண்டேன். நன்றி.